வணக்கம். பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியில் என்னென்ன பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரம் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். வாங்க போகலாம். வணக்கம். பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி மாசி மாதம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி. சிவாலயங்களில் ரொம்ப விசேஷமாக நம்மளால் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய பண்டிகை. இந்த நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள், தான தர்மங்கள், விரதங்கள் மூலமாக எப்படி நம்முடைய வாழ்க்கையை வந்து மகிழ்வாக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பிப்ரவரி பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து உத்திராட நட்சத்திரம் சாயங்காலம் ஏழு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் வருது. இந்த உத்திராட நட்சத்திரத்தோட அதி தேவதைங்கிறது சூரிய பகவான். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலேயே வருது. கூடவே சிவராத்திரி. இந்த சூரிய பகவான்கிறது ஒரு சிவனுடைய அம்சம்தான். அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் தான தர்மங்கள் நிறையா செய்யணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் உங்களால் முடிஞ்ச ஒரு தானங்கள், உணவு தானம், குடிநீர் தானம், மோர் கொடுக்கறது, பழங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கர்மாக்கள் குறையும். உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா வியாதிபாதம் ஞாம நாமயோகம், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வியாதிபாதம் நாமயோகத்தில் நம்ம வந்து ஒருத்தருக்கு உணவு தானமோ பொருட்கள் தானமோ அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறதோ இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் படிப்படியாக எல்லாம் விலகி உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறக்கும். இது மற மறுக்க முடியாத உண்மை. இது அனுபவபூர்வமாக நானே உணர்ந்திருக்கேன். அந்த நாளும் நாளைக்கே தான் வருது. சிவராத்திரி அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்குது, வியாதிபாத நாமயோகம், இதெல்லாம் சேர்ந்து வருது. அப்போது நாளைக்கு முதல் வேலையாக காலையில் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. அது உங்கள் வீட்லேயா இருக்கலாம், இல்லை கோயிலுக்கு போய் விநாயகரை வழிபடலாம். வழிபட்டுட்டு உங்களால் இயன்ற உணவுப் பொருட்கள், இட்லியோ ஏதாவது டிஃபனோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அது கூடவே ஒரு தண்ணி பாட்டில், ஒரு அரை லிட்டர் தண்ணி பாட்டில் அது கடையில் வாங்கி கொடுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டிலேருந்து கூட தண்ணியாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் ஒரு பாட்டிலில். அப்படி கொடுத்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே படிப்படியாக அந்த அடுத்த மாதம் வியாதி பாத நாமயோகம் வரும். அந்த டைமில் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள், தொழில் கர்மாக்கள், வாழ்க்கை கர்மாக்கள் இதெல்லாம் படிப்படியாக விலகி உங்களுடைய வாழ்க்கை வேற ஒரு கட்டத்துக்கு கண்டிப்பாக செல்லும். இது வந்து தயவு செஞ்சு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள். கூடவே வந்து சிவபெருமானுக்கு அன்றைக்கி காலையிலேருந்து விரதம் எடுக்கிறது, முடிஞ்சவங்க இருக்கலாம், முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுக்க வேண்டியதில்லை. சிவன் கோவிலுக்கு போய் வில்வ இலைகளை கொடுத்து நம்ம பேரில் அர்ச்சனை செய்து அவர் மனதார வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டிலேயே நம்ம தீபம் போட்டு நல்லபடியாக வேண்டி வணங்கினோம்னா நமக்கு என்னென்ன தேவையோ அதிலெல்லாம் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும்.
அது கூடவே வந்து இந்த கோயிலில் வந்து நான்கு கால பூஜைகள் நடக்கும் சிவராத்திரி அன்னைக்கு. அதுக்கு தேவையான பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, நெய், அபிஷேக பொருட்கள், விபூதி, சந்தனம், குங்குமம், உங்களால் எது முடியுதோ அதை தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. கோயிலில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அந்த பரிகாரத்தை, அந்த அபிஷேகத்துக்கு அவங்க அதை பயன்படுத்துவாங்க. அதன் மூலமாகவும் உங்களுடைய கர்மாக்கள் குறையும். கூடவே வந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம மனசில் உச்சரிச்சுட்டு அமைதியாக இருக்கிறது. அன்னைக்கு மற்ற நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு இதில் நம்ம முழு மனதாக ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய வேண்டுதலை வச்சிங்கன்னா அந்த சிவபெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி காட்டுவார். அதே மாதிரி அந்த சிவராத்திரி இரவு முழு முழுவதும் தூங்காமல் இருந்து அந்த பஜனைலாம் நடக்கும் கோயிலில், அதில் கலந்துக்கிறது, சிவநாமத்தை சொல்கிறது, இரவு முழுவதும் விழித்திருந்து கோவிலில் போய் பஜனையில் கலந்துக்கிறது, சிவநாமத்தை உச்சரிக்கிறது, இந்த நான்கு கால பூஜைகளை பார்க்கறது. முதலாம் ஜாமம் அப்படிம்பாங்க. அது வந்து மாலை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நடக்கும் முதலாம் ஜாம பூஜை. அதே மாதிரி இரண்டாம் ஜாலம் ஜாம பூஜை வந்து இரவு ஒம்பதுலேருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். மூன்றாம் ஜாமங்கிறது நள்ளிரவு பன்னெண்டு டு அதிகாலை மூணு மணி வரைக்கும் நடக்கும். நான்காம் ஜாமங்கிறது அதிகாலை மூணு டு காலை ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இதில் பலவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். இதெல்லாம் கலந்துட்டு நேராக வீட்டுக்கு வந்து காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை கர்மாக்கள், தொழில் கர்மாக்கள் எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். இது நம்ம காலங்காலமாக கடைப்பிடிக்கக்கூடிய மிக எளிய உயர்ந்த ச பரிகாரம் இது. இதை வந்து தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.